தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே நில அளவீடு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதுகாப்பிற்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் மீது பெண்கள் மாட்டுச் சாணத்தை கரைத்து ஊற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், அங்க இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரம் என்ன?
சரவணன், தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே தண்டுவாரம்பட்டி சாலமன் என்பவருக்கு சொந்தமான எண்பத்தைந்து சென்ட் விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் அதன் அருகே உள்ள சாலமனின் அக்காவும் முனியம்மாள் என்பவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்து வந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று சாலமன் தன்னுடைய நிலத்தை சர்வேயர் மூலம் அளவீடு செய்ய முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் நிலத்தை அளவீடு செய்ய தாசில்தாரிடம் மனு அளித்து தொப்பூர் போலீஸ் பாதுகாப்புடன் பாகலல்லி பிஏஓ மாதேஷ் மாதேஷ் சர்வேயர் ஜோதி உள்ளிட்டோர் தண்டுகாரம்பட்டி ஏரி அருகே உள்ள நிலத்தை அளவீடு செய்ய நேற்று சென்றுள்ளனர். நேற்று அளவீடு செய்ய ஏற்கனவே முனியம்மாள் மற்றும் அவரது மகள் மாதம்மாள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அளவீடு செய்ய வந்த அதிகாரிகளை கண்டதும் கோபம் அடைந்து அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது நில உரிமையாளர் சாலமன் அருகே அவருடன் வந்த பொதுமக்கள் மற்றும் தொப்பூர் எஸ்ஐ சரவணன் உள்ளிட்டோர் மீது முனியம்மாள் அவரது மகள் மாதம்மாள் கரைத்து வைத்திருந்த மாட்டு சாணத்தை ஊற்றி ஊற்றினால் அந்த பகுதியில் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. சர்வேயர் ஜோதி தொப்பூர் காவல்துறையில் புகார் அளித்ததன் பேரில் முனியம்மாள் மற்றும் மாதம்மாள் தொப்பூர் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சரவணன்.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
அவங்க உன் சொத்துக்கு என்ன வராங்களா? உனக்கு உன் சொத்துக்கு என்ன வராங்களா? இல்ல உன் ஏமா இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். ஏமா இது எவ்வளவு பெரிய அசிங்கம். வர சொல்லுமா, வர சொல்லு. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு போ சார். சார் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு போ சார். இல்ல இல்ல போலீஸ் ஸ்டேஷன் பார்க்காத, கூட்டின்னு போ. இல்ல இல்ல எல்லாம் கூட்டின்னு வா சார்.
இல்லைண்ணா, நான் உங்க.
இல்ல இல்ல நம்பாள் நம்பாள் நம்பாள்.